கிருஷ்ணகிரி ஜோஸ் பேலஸில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை முகாம சட்டமன்ற உறுப்பினர் மதியம் துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டனர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள முன்னூற்றி முப்பத்தி மூன்று ஊராட்சிகள் மட்டுமின்றி மாநகராட்சி மற்றும் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பதினாறு மற்றும் பதினேழாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் மற்றும் நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் ஆகியோர் முகாமை துவக்கி வைத்து பார்வையிட்டனர் மேலும் இந்த முகாமில் மகளிர் உரிமை தொகை வீட்டுமனை பட்டா இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம் கல்வி கடன் ரேசன் அட்டை குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் வழங்கினார்கள் இந்த சிறப்பு முகாமில் நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு நகர பொறுப்பாளர் அஸ்லாம் பதினேழாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மருத்துவ அணி அமைப்பாளர் சுரேஷ்குமார் நகரமன்ற உறுப்பினர்கள் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் तो हाइट है सब पीछे से हां